சந்நியாச ஆசிரமம்னாக்கா இப்போ நீங்க தனியா உலகம் பூரா போய் ஸ்பிரிச்சுவல் நீட்ஸ் மட்டும், ஹியூமனிட்டி இந்த மனித இனத்துக்கு ஆனா ஆன்மீக வளர்ச்சிக்காக மட்டும் நீங்க பாடுபடணும். அது சன்னியாச ஆசிரமம். அங்க வந்து என் பொண்டாட்டி கூட வரணும், என் புருஷன் கூட வரணும்ட்டு இல்லை. நீங்க தனியா போயிட்டு நீங்க பண்ணணும். அதுக்காக வீட்டை விட்டு வெளியே போயிடணும்னு கிடையாது. உங்களோட முயற்சி ஃபோக்கஸ் வந்து அவங்க மேல டிபெண்ட் ஆகும், நீங்க தனியா செய்யணும். இது சன்னியாச ஆசிரமம். ஸோ பிரம்மச்சரியத்துல நீங்க தனியா இருப்பீங்க, சன்னியாசத்துல நீங்க தனியா இருப்பீங்க. நடுப்புற கிரகஸ்தாசிரமம், அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். ஸோ நடுப்புற இருக்கிற ரெண்டு ஸ்டேஜ்ல வந்து நீங்க தாம்பத்தியத்தோட இருப்பீங்க. கடைசியிலையும் நீங்க சிங்கிள் தான், வர்றது சிங்கிள் தான், போறதும் சிங்கிள் தான். வரப்போ தனியா வரீங்க, போறப்பவும் தனியா தான் போக போறீங்க. இதுதான் உண்மை. ஸோ அந்தந்த இடத்துல டிட்டாச்மெண்ட், ஃபர்ஸ்ட் பசங்களோட டிட்டாச்மெண்ட், நெக்ஸ்ட் உங்களோட பார்ட்னரோட டிட்டாச்மெண்ட். அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு கிடையாது, ஒரே வீட்டுல இருப்பீங்க, ஆனா டிட்டாச்ட். வானப்பிரஸ்தா, கிரகஸ்தா, இது ரெண்டுத்துல ஒத்துமையா இருக்கணும். சண்டை போட்டுக்கிட்டாலும் என்ன பண்ணாலும் ஒத்துமையா தான் இருக்கும். கடைசி ஸ்டேஜ்ல வந்து அங்கேயும் டிட்டாச். இந்த இந்த தர்மத்தை ஃபாலோ பண்றப்போ மோட்சம் தானா வரும்.